என்ன கேக்குறீங்க சௌமியா? ஹாய் ஜெயராஜ் ப்ரோ. எனக்கு ஒரு ஆசைக்கா. என்ன? Hi sister. Kishore hi. Night தான் பேச தெரியுது பாரு. பாய் அக்கா. சரிடா, பாய்டா தம்பி. ஆசைன்ட்டு பார்க்கணும் போல இருக்குன்றீங்க. அக்கா யூ ஈட்டிங்கா? Your eating. என்னது your eating? சாப்பிட்டீங்களான்னு கேக்குறீங்களா? கண்கள் இல்லாமல் காதல் வளரலாம், காதல் இல்லாமல் கவிதை வளரலாம், நர்முக்கு என்மேல் கோபம் வளரலாம். அது தப்புங்க. Super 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 Jayaraj.
அம்மா அருணுக்கு சிட்டு.
ஏன் பாப்பா? திஷ்வந்தது இல்லை, இது உந்துதான். ஏன் திஷ்வந்தது? திருச்செந்தூர்து இல்லை இது.
ம்.
கடையில் வாங்கினது. என்ன புருஷத் கிளம்புறீங்களா? Okay bye. America உங்க லைவ் பார்க்குறேன். அப்படியா சுதாகர்? Thank you.
ஒரு டம்ளரா ஒன் டம்ளரா?
ஒன்றரை.
ஒன்று.
அது ஒரு முக்கியமான எக்ஸாம்க்கா. இந்த எக்ஸாம் யூபிஎஸ்சி விட இந்தா ரொம்ப கொடூரமான எக்ஸாம். உன்னோட செல்லம்காக நீ ப்ரே பண்ணிக்கோ. கண்டிப்பாடா. என்னைக்கு எக்ஸாம்? நாளைக்கா? எக்ஸாம் எப்போ? நாளைக்கா? சாப்பிடணும், மதியானம் தான் சாப்பிடுவேன் சௌமியா. இளவரசன் ஞாபகம் இல்லையே.
அம்மா, இதே மாதிரி மாட்டணும்.
இளவரசன் ஏற்கனவே வந்து சொல்லிட்டு வா போ. அது அங்கே மாட்ட முடியாது, அறந்துருச்சு. அதனால தான் அங்கே மாட்டினேன், அறந்துருச்சு. சரி சொல்லிட்டு வைப்போம். நான் அமெரிக்கா படி லண்டன் போகிறேன்.
எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்தியா வரேன். இந்தியா வந்துருங்க, இந்தியா வந்துருங்க. சரி ஓகே விடு. சரி பார்த்துக்கோங்க எல்லாம். ம் பார்த்துட்டாங்க. ஓ கடையில் வாங்கின பிரேஸ்லெட்.
கடையில வாங்கினது இது.
ஏப்ரல் 8 and 9 தானடா? அப்புறம் என்ன இப்பவே சொல்ற? ஆசையெல்லாம் நடக்காதுங்க. Happy Sunday dear. எங்க இருக்கீங்க? அண்டார்டிகாவா? ட்ரைனிங்க்கா? ட்ரைனிங். ஓ ட்ரைனிங் இப்பயே போயிடணுமா? ட்ரைனிங் முடிச்சு எக்ஸாம். சரி, இந்த ட்ரைனிங் முடிச்சு எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன ஜாப் கிடைக்கும் உனக்கு?
ஷார்ட்ஸ் பார்த்தீங்களா எல்லாரும்? ஷார்ட்ஸ் பார்க்காதவங்களாம் பாருங்க. ஷார்ட்ஸ் யாரும் பார்க்க மாட்டீங்களே. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசாக வரவங்க. அக்கா நீங்கள் எங்கே இருக்கீங்க? சென்னை. சென்னைமா. என்னடா தனித்தனியாக எடுத்துட்டு அவ்வளோதான் போட முடியாது. இது கம்பி எங்க? இந்த கம்பி ஒன்று இருந்துச்சு, எங்க? கீழே இருக்கா போய் பாரு. இந்த மாதிரி கம்பி இப்போதானே போட்டு கொடுத்தேன். இந்த கம்பி இங்க இருக்கு, பார்த்துட்டு வா.
நான் இப்படி பண்ணனா நான் தெரியாம பண்ணிட்டேன்.
அப்படிதான் பண்ணக்கூடாது. சரி, இந்த கம்பி எங்கன்னு பாரு. இந்த கம்பி எங்க இருக்குன்னு பார்த்துட்டு போ. கீழே வந்திருக்கா பாரு.
என்ன கம்பி?
இதோ இருக்கு பாரு, இந்த மாதிரி கம்பி. சென்னையில் குரோம்பேட்டுங்க.
கீழே உண்டா கிடக்கு.
தான் சொன்னேன். அப்படியா குணா, thank you.
நம்ம சாமியாண்ட உண்டு கிடக்கு.
அந்த ட்ரைனிங்கை ஒழுங்காக முடிச்சு எக்ஸாமை கிளியர் ஆகிடும்க்கா.
பாய் இருக்கலாமா?
எங்கே கிடைக்கும்னு தெரியாதக்கா.
பாய் இருக்கலாம்.
சர்டிஃபிகேஷன் யூகே பிரிட்டிஷ் யூனிவர்சிட்டியிலேருந்து வரும். அப்படியாடா, சூப்பர்டா.
மா மா பாய் இருக்கிற அங்க வந்து கிடக்கு.
என்னம்மா? சரி ஓகே, கம்முனு. Good morning Balashanmugam Ramasamy.
மா கீரை போடணுமா? கீரை
என்னது கீரை? அதெல்லாம் வேணாம், எதுவும் போட வேணாம். நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட, அது மட்டும் சொல்லு.
கீரை உரிச்சு போடுமா?
இல்லை வேணாம். இந்தா.
முடியாது.
சரிங்க கணேஷ், thank you.